ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எறா வடை எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குற எல்லோரும் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு பெரிய பொடியாக நறுக்கின வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ நாம் எறாவையும் இதுள்ள சேர்த்துக்கலாம். இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. இதுக்கு தண்ணி எதுவும் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தண்ணியிலே வெந்தால் போதும். ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை. நம்ம இதை அப்புறமா பொரிக்க தான் போகிறோம். இப்போது இதில் இருக்கக்கூடிய தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து ஒரு ஐம்பது கிராம் உடச்ச கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். வதக்கி வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு பத்து அளவுக்கு தேங்காயும் சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இது ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சால் போதும். இப்போது இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வடைகளாக தட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இதே மாதிரி வடைகளாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தவாவில் எண்ணெய் சேர்த்து இந்த வடைகளை ஒன்று ஒன்றா நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. இது உள்ள எறா சேர்த்துருக்கோன்றது யாருக்குமே தெரியாது. பசங்க சில பேருக்கு எறானாலே பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி வடைங்களாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்குவாங்க. சாப்பாட்டுக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எறானாலே ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அது இந்த மாதிரி வடைகளாக பொரிச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இதை ஒரு தட்டில் சேர்த்துக்கலாங்க. வாவ், சூப்பரான வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.